என்னுடைய பணிவான வணக்கங்களும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களும் ஒன்னே ஒன்னே ஒரு பொருள் நெஞ்சில் நிற்கிறது ஒன்று நெஞ்சில் நிற்கிறது எப்படி நிற்கும் அடிக்கடி பார்க்கணும் இல்ல அடிக்கடி கேட்கணும் இல்ல அடிக்கடி பேசணும் இல்ல அடிக்கடி நினைக்கணும் அப்பதான் நெஞ்சில் நிற்கும் அப்படி தானே சார் திடீர்னு ஒருத்தரை பார்க்குறோம் சார் இந்த எங்க பாத்துருக்குமே ஒரே ஒரு முறை தான் பார்த்துருப்போம் நெஞ்சில் நிற்கல ஆனா ஞாபகம் வருது கஷ்டப்படுவோம் என்னை பார்த்தா சில பேர் அப்படியே உத்து பார்ப்பான் இவனை எங்கேயோ பார்த்துருக்க டிவியில் குங்கும போட்டு வச்சுருக்கான் ஜோசியம் சொல்லுவானோ அப்படின்னு சில பேர் இன்னும் பார்ப்பான் இவன் டிவியில் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே மருந்து வைப்பான் அவனா திடீர்னு என்கிட்ட ஒருத்தர் வந்து சார் அவர் தானே நீங்க அவர் தானே அவர் அவன் என்னமோ நினைக்கிறான் அவர் தானே நீங்க சொல்லுங்க ஐயா என்ன நமக்கு பயமா இருக்கும் எவருடா நம்ம நம்மளே புரிஞ்சுன்னு சரி பார்த்து தான் கேக்குறா போல இருக்குது அப்படின்ட்டு சட்டுன்னு ஆமான்னு சொல்லக்கூடாது ஆமான்னு சொல்லுனா சார் வாங்கின கடன் அப்படியே இருக்குது அசல் கட்டல வட்டியாவது கட்ட சுத்தம் அதனால் எதுவுமே ரிஸ்க் எடுக்க முடியாது சில சினிமாவில் கதை பார்த்தா புரியாது எரிச்சலாக இருக்கும் சில சினிமாவில் கதை புரியும் ரொம்ப எரிச்சலாக இருக்கும் ஒரு படத்தை ஒரு முறை தான் பார்ப்போம் சில பேர்லாம் சொல்லுவாங்க சார் சார் அந்த படத்தை நான் பத்து வாட்டி பார்த்தேன் அப்படின்னு அவனெல்லாம் பார்த்தா பார்த்தேன் எனக்கு பாவமா இருக்கும் நம்ப மாட்டேங்க ஒருத்தர் எங்கிட்ட சொன்னாங்க லெஜெண்டு படம் நான் மூணு வாட்டி பார்த்தேன்னா நான் அப்புறம் சொன்னேன் தம்பி நீ முதல்ல டாக்டரை பார்க்கணும் சார் திரைப்படம்லாம் அவ்வளவுதான் சார் ஆனால் பாட்டு அப்படி இல்லை சார் கேட்குறோம் கேட்குறோம் அப்படியே மனசுல படியும் பாட்டு புக்கு வச்சுக்கினா சார் கேட்டு பண்றோம் ஆகுது சார் பாட்டு அதுதான் நெஞ்சில நிக்குது கதை உலகத்திலேயே எல்லாமே சொல்கிறோம் சார் சினிமாவில் இருக்கிறவங்களே சொல்கிறோம் மொத்த கதையாக ஏழு தான் அதையே மாத்தி மாத்தி மசாலா அரைக்கிறாங்க அவ்வளவுதான் இவங்க எல்லாமே ஆர் ஆர் பேசுனாங்க சார் உண்மையிலேயே சொல்லுங்க இன்னும் இருபது வருஷத்துக்கு ஆர் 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 திரைப்படம் நெஞ்சில் நிற்பதற்கு காரணம் நாட்டு நாட்டு பாடல் மட்டும்தான் இன்னும் கூட மன்மத இலையை என்னால் மறக்க முடியல நம்ம மாட்டீங்க இன்னைக்கு டீனேஜ் ஒருத்தன் அன்னைக்கு பார்த்தேன் ரயில்வே ஸ்டேஷன்ல மன்மத லீலை அந்த பாட்டை கால டியூன வச்சிருக்கிறான் நெஞ்சில் நிற்பது என்பது பாடலால் மட்டும்தான் நீங்க உண்மையா சொல்லுங்க புதிய பறவைன்னு ஒரு படம் எது ஞாபகம் இருக்கு பார்த்த ஞாபகம் இல்லையோ உங்களுக்கு எனக்கு எங்கே நிம்மதி உங்க நிலைமை பரிதாபம் ஆனால் அந்த படத்தில் கதை பற்றி எவ்வளவு என்ன போயிருக்கா பாட்டு அம்மா கோபால் கோபால் கீச்சு கிச்சின்னு அது அது கூட இந்த மீம்ஸால நமக்கு ஞாபகம் வருதே தவிர உண்மையிலேயே பாட்டால் தான் அந்த படம் நமக்கு ஞாபகத்தில் வருது அதுதான் உண்மை நாயகன் படம் வித்தியாசமான படம் ஓடிச்சு ஆனால் நிலாது வானத்து மேலே பாட்டு முதல்ல கேட்கும்போது அது ஐட்டம்ஸ் அங்கே மாதிரி இருந்தது கேட்டு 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 நீங்கள் நம்ப மாட்டீங்க வங்காள மொழியில் உஷா ஊதுப்ப வச்சு அதே டியூன்ல பக்தி பாட்டு போய் சார் பாரதி ராஜா வெற்றி படம் பெரிய படைப்பு முதல் மரியாதை எல்லா இமயமும் ஒன்னா சேர்ந்து நடித்த படம் அற்புதமான கதை இல்ல பாட்டு ரீ ரெக்கார்டிங் சேர்க்காம கதைய பார்த்து வரல கிட்ட ஓடாதுன்னு படம் எடுத்தவங்களே சொன்னாங்க படம் எடுத்தவனே சொன்னாங்க இது ஓடாதுன்னு ஆனா இளையராஜாவுடைய ராகம் இளையராஜாவுடைய இசை இன்னைக்கு முதல் மரியாதையை நினைக்கிற பொழுது பாட்டு தான் நமக்கு வருது கதை மட்டும்தான் வருதுன்னு நான் ஒன்று சொல்கிறேன் விளம்பரமே பாருங்கள் சார் ஒன்று ஹீரோவை வச்சு விளம்பரம் வரும் இல்லை இவர் நடிக்கும் இல்லை டைரக்டரை வச்சு விளம்பரம் வரும் இவர் இயக்கும் இல்லை எப்போது மாசிலாமணின்னு ஒரு கதாசிரியரோட கதை அது மாசிலாமணி வழங்கும் முதல் ஷோவே ஓடாது ஆனால் இயக்குனர் இல்லாமல் ஹீரோவை போடாமல் இசைஞானி இளையராஜா வழங்கும்னு போட்டாலே இருபத்தஞ்சி வாரம் ஓடுதுன்னா அதுதான் இசை அதுதான் உண்மை எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை அவரோட சினிமா கதை இம்மா ஞாபகப்படுத்தி பாருங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் அவர் ராமர் மாதிரி அறம் வெல்லும் பாபம் தோற்கும் ஊரில் ஒருத்தன் கெட்டவன் இருப்பான் அவரை திருத்துவார் கொல்ல மாட்டார் திருத்துவார் ஒரே கதை தான் ஒவ்வொரு படத்தில் அவர் கேரக்டர் பேர் தான் மாறின்னு இருக்கும் ஒரு ஹீரோயின் இருந்தால் ஓகே ரெண்டு ஹீரோயினை போட்டோம்னா ஒன்னு சீனுக்கு அப்புறம் தங்கச்சின்னு நடிகரை புரட்சி தலைவரா மாத்தி மக்கள் மனசுல கூடிக்கொண்டது எதனால் தெரியுமா அவர் திரைப்படத்தில் வந்த பாடல்கள் என்பதை மறக்காதீர் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார் நம்ம நான் சார் கேட்டுட்டு படகோட்டின்னு ஒரு படத்தில் தான் சார் மீனவராக நடித்தாரு இங்கே நிறைய பேர் எத்தனை பேர் ஃபிஷ் மார்க்கெட் போறீங்கன்னு தெரியாது போய் பாருங்கள் ஒவ்வொரு வியாபாரியும் ஒவ்வொரு மதத்தில் இருப்பாருங்கல்ல அவங்க சாமி படம் இருக்கும் சார் ஆனால் எல்லா கடையிலும் எம்ஜிஆர் படம் இருக்கும் சார் அவன் மனசில் வாங்கினா சார் நான் ஆணையிட்டால் அது விட்டால் தலைவர் ஆணையிடணும்னு சொல்லி தான் சார் முதலமைச்சராக்கி சாகரவரிய முதலமைச்சராக வச்சிருந்தானா அந்த பாடல் எந்த அளவு அவருடைய மனசில் போய் தொட்டுது கதையா கதை இல்லைங்க தலைவர் கதை தான் அப்படி தான் டா கதை இல்லை சார் உண்மையிலே கதை இல்ல கதையால ஓடிச்சுன்னு சொல்லவே முடியாது நான் ஒன்னு சொல்றேன் கதை புரியணும்னு அவசியமே இல்லைங்க நான் சங்கராபரணம் உண்மையிலேயே ரெண்டு வாட்டி பார்த்தேன் முடியாது பாட்டு மனோச்சரித்திரா நிறைய வாட்டி பார்த்தேன் புரிய புரியாது அதுல கமலஹாசன் மட்டும் அப்பப்போ தமிழ் பேசுவார் பாட்டு பாடல் தான் திரைப்படத்திற்கு முகவரி என்பதே பாடல் தான் தான் ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் படம் வருது ஆகவே பாடல்கள் என்பது என்றைக்குமே நெஞ்சில் நிற்கும் பாட்டை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுவோம் கதை மட்டும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது எல்லாமே ஒரே கதையை தான் எடுக்கிறானுங்க ஆளை மட்டும் மாற்றுறாங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்